அண்ணன் எல்லாமே எல்லாமே தெரியும் எங்களுக்கு எங்களை பாத்துட்டு இருக்காங்க நேரடியை பார்க்க முடியல அவரை அதனால அவங்க வந்து வேறு வேலையா வந்ததால மெயினா அதை பார்க்கணும் தலைவர் பாக்கணும்னு சொல்லி அப்புறம் பாக்கத்தான் நீங்க வந்திருக்காங்க ஈழத் தமிழர்கள் தாக்கப்பட்டதாலும் அவர் மேல உள்ள பிரபாகரன் மேல உள்ள பற்றாலும் அவர் பையனுக்கே வந்து பிரபாகர் விவாரன் அது அதுலதான் அவரை அவரை பிடிச்சதும் அதுலதான் அவர் அந்த பிறந்த நாளை கொண்டாடாமல் எங்களுக்காக தன்னை இதை அறிவழிச்சதுக்காக எங்களுக்கு அவர்ல கிரகாரனுக்கு அடுத்தது தலை விஜயா எங்களுக்கு பிடிக்கும்

நடிகர்களே இவ்வளவு நடிகர்கள் இருக்கும்போது ஏன் அவரை மட்டும் நாங்க எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தா நண்டேல இருந்து இந்த இன்று வரையும் எனக்கு விஜயானந்தான் பிடிக்கும் பிடிக்கும் எல்லா படம் படத்துல படம் நடிகர் தான் நாங்க எனக்கு சொல்லணும் கண்டிப்பா அதனாலதான் ரொம்ப பேருக்கு பிடிச்சது எங்களுக்கு அதேதான் இன்றைய காலகட்டத்துல சினிமா நடிகர்களா இருக்கட்டும் அரசியல்வாதிகளா இருக்கட்டும் சம்பாரிச்சு சொத்து சேர்க்கணும்ன்ற இதுல தான் சொத்தவே இன்னைக்கு ஊர் மக்களுக்கா அப்படியே கோடிக்குள்ள அவருடைய சொந்த பணம் குடுத்துருக்கேன் எல்லாமே திரும்ப அவருடைய ஸ்டோரி எல்லாம் நாங்க பார்த்துட்டு இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும் வந்தவங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கலாம் ரொம்ப சந்தோஷம் கண்டிப்பா ரொம்ப சந்தோஷப்படுறேன் அவங்க சாப்பிடுற தான் இன்ன வரைக்குமே அவங்க ஷூட்டிங்ல இருக்கும்போது அவங்க என்ன சாப்பாடு சாப்பிடுறாங்களோ அந்த சாப்பாடு தான் எல்லா புரோデューசரில இருந்து எல்லாத்துக்குமே அந்த சப்பாடு அவங்க எல்ல கேள்விப்பட்டீங்க அங்க இங்கே கூட அவரை கிட்ட எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கலாம் கண்டிப்பா அவர் அரசியல்ல இருந்தத பிடிச்சதா இல்ல நடிக்கும் போது பிடிச்சதா உங்களுக்கு அவர் அரசியல் மக்கள் எல்லாம் கொஞ்சம் நல்ல ரொம்ப நல்லா எல்ல வந்துருவாங்க உங்களுக்கு ஆசை என்னன்னா முதல்ல வந்தத மூலதா நான் பிரவாரண நாடு சுத்தமா இருக்கு கண்டி அவர் காசுக்கு ஆசைப்பட்டவர் இல்ல கண்டிப்பா அந்த ஒரு காலத்துல எல்லாருமே ரொம்ப பேர் ஆசைப்பட்டது

தலைவருக்கு அடுத்தது நினைக்கிறோம் எத்தனையோ நடிகர்கள் அரசியல்வாதிகள் இருக்காங்க அவங்களுக்குள்ள சமாதிகள் இருந்தாலும் நம்ம கேப்டனுக்காண்டி கோயில் பத்தி நீங்க ரொம்ப சந்தோஷமா யார் யாருக்கோ அரசியலுக்கு வந்தாலும் சரி சொந்த பணத்தை மக்களுக்காக கொடுத்திருக்காரு அதுலயே அவருடைய குணம் நமக்கு தெரியுது அவர் இப்படிப்பட்ட பணத்துக்கு ஆசைப்பட்டவரா இருந்தா ஜெயலலிதா அப்பசில டீலிங் பண்ணும்போது போய் சேர்ந்திருப்பாரு பணத்தை வாங்கியிருப்பாரு எப்படியோ இருப்பாரு அது எல்லாருக்குமே தெரியும் சோ அது நம்ம எங்களுக்கு தெரியும் அத பொறுத்தவரை அவர் அவருடைய காலம் முடிஞ்சு போச்சு இருந்திருந்தா இந்த நாடு வேற லெவல்ல போயிருக்கு ஒரு நம்பிக்கை அதுதான் முடிஞ்சு போச்சு அது என்ன பண்றது நீ அவர் இடத்துக்கு பார்ப்போம் அவர் இடத்துக்கு இப்ப யாரும் எதிர்பார்க்கிற மாதிரி இல்லை பையனு கூட கொஞ்சம் சான்ஸ் கொடுத்துருக்கலாம் அரசியல் அவங்க பவரை யூஸ் பண்ணி மக்கள் கண்டிப்பா கண்டிப்பாட்டு போட்டிருப்பாங்க அந்த நம்பிக்கை அவன் நின்ன இடத்துல கண்டிப்பா ஜெயிச்சிருப்பாரு அப்ப நீங்க வந்து எண்ணிக்கையில வந்துபடி நினைக்கிறீங்களா நடிகர் கேட்டவ

ஃப்ரான்ஸ்ல முழு பேரும் நெத்தெந்த மான் ஜெயிச்சிட்டார் எல்லாருமே போன் பண்ணி சொல்லி வந்தான் ஜெயிச்சுட்டா ஜெயிச்சுட்டாருன்னு எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செயலான்னு சொன்னான் ஜெயிச்சுட்டா ஜெயிச்சுட்டாருன்னு கடைசி நேரமா நாங்க தாங்க முடியும் அவரவோட தாங்க முடியாது அதை விட நாங்க தாங்க முடியும் நம்ப கே அவருடைய இறப்புக்கு நீங்க பாத்துக்கலாம் எம் ஜி எம்ஜிஆர் கூட அவ்வளவு வரலன்னு சொல்லல ஆனா பாக்கல அவருக்கு அவரை விட அதிகமா வந்து நம்ம ஹஸ்பண்டுக்கு கண்டிப்பா கண்டிப்பா அது எங்களுடைய கணிப்பு ஒரு கணிப்பு இருக்கும் அவங்க என்ன சொல்றாங்க தெரியாது எங்க கணிப்பை பொறுத்தவரை இந்த கூட்டத்தை நான் இது வரைக்கும் எனக்கு ஐம்பது வயசு அது இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை ரஜீப் காந்தி செத்து பார்த்துருக்கேன் எத்தனையோ பேரு ஆனா நம்ம ஹெப்டன் செத்த கூட்டத்தை நான் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தது கண்டிப்பா இப்ப இவங்களுக்கு இங்க தான் சொந்த ஊர்ல வைக்காம சென்னையில வந்து கோயில் கட்டி இருக்காங்களே அடக்கம் பண்ணும் போது கூட சொந்த ஊர்ல அவங்க அவங்க நினைச்ச பண்ணுவாங்க தமிழர் ஆகிய நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாரு ஏனென்றால் நாங்கள் சொந்த ஊருக்கு அவரை தேடி எங்க தமிழர் போயிருக்க அப்படியும் சென்னைக்கு எல்லாரும் இருவாரு அந்த நேரம் சில பேரும் வந்துட்டுதான் தான் தெரியும்

அதுல நீங்க அறிஞர் பீங்களா நினைக்கிறேன் நீங்க அப்படியே எல்லா செய்துனா எல்லா நாட்டிலயும் இருந்து வந்து வந்து பாத்துட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க அப்ப அவங்களோட குணங்கள் தெரியுது எவ்வளவு ஏழைகளுக்காண்டி உதவி பண்ணிருப்பாங்க இதை பார்த்த நாச்சும் இருக்க அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் நடிகர்களாகட்டும் திரும்புவாங்க இருந்தியா இரண்டாவது விரவகரன் விஜயகாந்த் முதல் பிரபாகரன் தலைவர் அடுத்தது பிரபாகரன் விஜயானந்த் அவர் மேல உள்ள பற்றுனாலதான் தான் பிள்ளைக்கே வந்து வழி வந்து கரெக்டான வழி கேப்டனுக்கு தெரியும் அதனாலதான் அவருக்கு அவரை பிடிச்சிருக்கு எந்த ஒரு காலத்துல வீரப்பன் கூட கேட்டா போல கடைசி நேரத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க ஆனால் பிரபாகரன் என்ன சொன்னாரு என்னுடைய போராட்டம் வேற ஓம் போராட்டம் வேற அதனால அதனாலதான் அவர் ஒதுங்கி இருந்தாரு கேப்டனுக்கு பிடிச்சது வந்து அவர் வழி வந்து கரெக்டான வழி பிரபாகரன் அவருக்கு பிடிக்கும் அதுதான் ஹாப்பி நம்ம பிடிக்கிறது காரணம் அவரு இருக்கும் போதும் சரி இப்ப இறக்கும் போதும் சரி வந்தவங்களுக்கு சாப்பாடு இன்னைக்கு வரைக்கும் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே இன்னைக்கு காலகட்டத்துல வந்து ஒரு நாள் போடுவாங்க ரெண்டு நாள் போடுவாங்க இன்னைக்கு வரைக்கும் தானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அதை பத்தி அதெல்லாம் வந்து பெரிய விஷயம் அது எல்லாரும் ஒரு அரசாங்கத்தாலே முடியாது முடியாது கொஞ்ச நாளைக்கு பேருக்காக பண்ணுவாங்க அதுக்கு ஒத்துக்கி போட்டுருவாங்க ஆனா இதெல்லாம் வந்து இதெல்லாம் சொல்ற அளவுக்கு நாங்க பெரிய ஆளுங்க இல்ல ஆனா ரொம்ப சந்தோஷம் ரெண்டு பேர் ஹெல்ப் பண்ணணும் உதவி பண்ணணும் நீங்க இந்த கோயிலுக்குள்ள வந்த உடனே பாத்துருப்பீங்களா பாத்தீங்களா இதுக்காக எவ்வளவு கூட்டங்கள் ஒரு வந்து வர்றாங்க பாருங்க இந்த டைத்துக்கு போனா இங்க சாப்பாடு இருக்கும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் வரும்போதே கால்மீறி கலட்டிட்டு வரணும்னு சொல்லி இருக்கு நாங்க வந்த உடனேயும் இந்தியாவுக்கு வந்த உடனேயும் வந்து நாங்கள் நாளைக்கு திரும்பி போக போறோம் அதுக்கிடையில வந்துட்டு போக இப்ப வந்துருக்க கண்டிப்பா வந்த உடனே இங்க வந்துட்டு தான் திரும்பி போக போறோம்

பெரிய பெரிய ஆளு உதவி நம்மளால முடிஞ்ச உதவி கண்டிப்பா பண்ணுவோம் இப்ப ஒரு நடிகர்கள் வந்து தாம் பிள்ளையில வந்து பெரிய ஆடம்பரமா வளர்க்கிற காலகட்டத்துல தாம் பையங்க கூட ஒரு எளிமையாவே வளர்த்திருக்கிறாரு அவரை பத்தி அவரை பார்த்துதான் நாங்களும் பிள்ளையில அப்படிச்சே வளர்த்திருக்கோம் அதனால விஜயகாந்த் என்ன செய்யறாரோ அதே மாதிரிதான் நாங்களும் பிரான்ஸ்லயும் நாலு பேருக்கும் கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்து இதில் தான் நாங்க அப்படி சொல்லக்கூடாது அதை சொல்லுவேன் அப்படித்தான் நாங்க செய்யறோம் பிரான்ஸ்ல இருக்க பிள்ளை கேட்டு பாருங்க